சாத்தான், கடவுள். சாத்தான்னா என்ன, கடவுள்னா என்ன, இது ரெண்டுக்கும் என்ன தொடர்பு இருக்குது, இது ரெண்டுக்கும் என்ன வேறுபாடு இருக்குது, உண்மையிலே யார் தான் தீய சக்தி, யார் தான் நல்ல சக்தி அப்படிங்கிற புரிதல் மக்களுக்கு இல்லை. சாத்தான் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வேறு எங்கேயோ இருக்குது, கெட்டது துஷ்ட சக்தி தீய சக்தி அப்படிங்கிறது வேறு எங்கேயோ இருக்குது, அசுரன் வேறு எங்கேயோ இருக்கிறாரு அப்படின்னு நினச்சிக்கிறீங்க. பொதுமக்கள் யாராக இருந்தாலும் சரி, உலகெங்கிலும் இருக்கிற மக்கள் முதல்ல புரிஞ்சுக்குங்க, கெட்டதும் நம்ம கிட்ட தான் இருக்குது, நல்லதும் நம்ம கிட்ட தான் இருக்குது. இதை தான் புத்தரும் உணர்த்துறாரு, எல்லா மகான்களும் உணர்த்துறாங்க. பிசாசு, சாத்தான், சைத்தான், தீய சக்திகள், அமானுஷ்யம், பேய் எல்லாமே நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. மக்களுக்கு அது புரியல, வெளியில் எங்கேயோ இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கிறீங்க. குறிப்பாக மதங்களில் இருக்கிறவங்களே, கிறிஸ்தவ மதங்கள்லேயும் மாற்று மதங்களில் இருக்கிறவங்க, சைவ சமயத்தில் இருக்கிறவங்க, இஸ்லாத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே என்ன நினச்சிக்கிறாங்கன்னா எல்லாமே வெளியே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறாங்க. உண்மையான ரியாலிட்டி உங்களுக்கு புரியல, எல்லாமே உள்ளதான் இருக்குது. ரெண்டு விதமான அதிர்வுகள் இருக்கிறது, நேர்மறையான அதிர்வு, எதிர்மறையான அதிர்வு. அந்த எதிர்மறையான அதிர்வுலேருந்து பிறந்தவர்கள் தான் பேய், பிசாசு, சாத்தான், சைத்தான், அமானுஷ்யமான விஷயங்கள், காட்டேரிகள், அது மாதிரி நிறைய பேர் அதுக்கு வைக்கிறாங்க இல்லைங்களா, அது எல்லாமே அந்த ஜின்னு கின்னு எல்லாமே அதுதான். அதே நேர்மறையான விஷயங்களில் வர்றதான் தெய்வங்கள், கடவுள், தேவதூதர்கள், மகான்கள், ரிஷிகள், யோகிகள், சித்தர்கள். புரியுதா? புரிஞ்சுக்கிச்சா? இப்போ சொல்கிற பாருங்க, புரியும். ஒரு மனிதன் இருக்கிறார். ஒரு மனிதன் ஒரு காலம் பூரா அவருடைய வாழ்க்கையில் எல்லாமே கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, குடிக்கிறாரு, பெண்களோடு போய் இதாக இதாக இருக்கிறாரு, செக்ஷுவலாக பேசுகிறாரு, அவ பொருளை அபகரிக்கிறாரு, திருடுறாரு, கொலைகளை செய்கிறாரு, புரணி பேசுகிறாரு, மற்றவனை அழிக்கணும்னு நினைக்கிறாரு, அதுக்காக திட்டங்கள் போடுறாரு, செயல்படுத்துகிறாரு. அவருக்குள்ளே தேவையில்லாத எரிச்சல், கோபம் வருது, குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாத்தையுமே அசிங்கப்படுத்துகிறாரு, ஆபாசமாக பேசுகிறாரு. அப்புறம் நிம்மதியை சீர்குலைக்கிறதுக்கான செயல்கள் எல்லாமே செய்கிறாரு. எங்கெங்கே இருந்தாலும் சத்தம் அதிகமாக இருக்கணுங்கிற மாதிரி பண்ணுறாரு, மற்றவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணுறாரு. நான் மட்டும்தான் பெரிய ஆளுன்னு சொல்லி காட்டிக்கணும், பெரிய புடுங்கின்னு சொல்லிட்டு அகங்காரம் ஆணவத்தில் கொஞ்சம் ஆடுறாரு, தலக்கணத்தில் ஆடுறாரு, வசதி வாய்ப்புகளில் கொஞ்சம் ஓவராக ஆட்டம் போடுறாரு, வேணுங்கிற அளவுக்கு கல்யாணம் பண்ணிக்கிறாரு, இல்லைனாலும் வேறு விஷயமாக பண்ணுறாரு. ஸோ அப்புறம் குடிப்பழக்கம் அதிகமாகிடுச்சு, போதை பழக்கங்களை பரப்புறாரு, உலகத்துக்கு நிறைய பேருக்கு போய் சேரணும்னு நினைக்கிறாரு. இப்படி நிறைய விஷயங்கள் செய்கிறாரு. ஒருத்தர் நல்லா இருக்கிறது பிடிக்கல அவருக்கு, ஒருத்தர் யாராவது நல்லா இருந்தாங்கன்னா அதுவும் பிடிக்க மாட்டேங்குது அவருக்கு, அழிக்கணும்னு நினைக்கிறது. பேசிய சில பேரை டார்ச்சர் கொடுக்கறது, டார்ச்சர் கொடுக்குறது, அவங்கள வந்து மனதளவில் பாதிக்கிற அளவுக்கு அவங்கள நொந்து போகிற வார்த்தைகளை சொல்லி டென்ஷன் பண்ணுறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட கெட்ட விஷயங்களை சேர்ந்த ஒரு மனிதன் இருக்கிறார்.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து ஜீவகாருண்யமாக இருக்கிறாரு, கடவுள் பாதையில் நடக்கிறாரு, பக்தியாக இருக்காரு, அன்பாக இருக்கிறாரு, இறைவனை நம்புறாரு, மக்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை வேணும்னு நினைக்கிறாரு, சமாதானத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு, அமைதியை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு, நல்ல உணவு கொடுக்கணும்னு நினைக்கிறாரு, மக்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும்னு நினைக்கிறாரு, நல்ல திட்டங்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறாரு, நல்ல அரசியல் அமையணும்னு நினைக்கிறாரு, மக்களுக்கு வந்து நல்ல வசதி வாய்ப்புகள் முன்னேறணும்னு நினைக்கிறாரு, நாடு முன்னேறணும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும்னு நினைக்கிறாரு, ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை கட்டக்கூடாது, பொருளாதார இது வீட்டுக்குள்ளே வந்து ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் நான் தான் நீ தான் பெரியவனா காட்டிக்கூடாது, தலக்கணம் இருக்கக்கூடாது, தாழ்மை இருக்கணும், குடும்பங்கள் எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு ஒரு இணக்கம் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னேற்பாடு, அன்பு பரவணும், அமைதி பரவணும், உலகெங்கும் இருக்கிற எல்லாருமே நேசிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட ஒரு மனிதர் இருக்கிறார். இந்த மாதிரி ரெண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறாங்க இல்லைங்களா? இவங்க எல்லாம் எப்படின்னா, இது ஒரு இந்த மாதிரி கெட்டதையே செஞ்சுக்கிட்டு இருக்கிற மனிதர் பேர் சாத்தான், நல்லதையே செஞ்சிட்டு இருக்கிற பே ஆத்மா பேர் பரிசுத்தமானவர், பரிசுத்தாவின்னு சொல்லலாம். பைபிளுக்கெல்லாம் சொல்லணும்னா இது வந்து நல்லது, இது கெட்டது அப்படின்னு சொல்லலாம். இதுவே மனித ரூபத்தில் சொல்லணும், மனிதராகவே இருக்கும்போது சொல்லணும்னா இது சாத்தான் ஸ்பிரிட்டு, இது ஹோலி ஸ்பிரிட்டு. புரியுதுங்களா? இப்படி இருந்துட்டு இவங்களே உடலை விட்டு வெளியே வருவாங்க இல்லைங்களா? ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்களுக்கு ஒரு இறப்போ ஒரு முடிவோ ஏற்படும் இல்லையா? அதை விட்டு உடலை விட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் இருக்கிறது தான் முழுமையான அந்த சைத்தானுடைய ரூபமாக மாறுவாங்க. அதாவது எப்படி சொல்றது, உயிரோடு வாழ்கிற வரைக்கும் கெட்ட எண்ணங்களோடு, கெட்ட செயல்களோடு, கெட்ட அதிர்வுகளோடு இருந்த ஒரு ஒரு மனிதர் இறந்தது பின்பாக விஸ்வரூபம் எடுப்பார். அப்போ அதே அதிர்வுகளோடு கெட்ட எண்ணங்களோடு அவரை சார்ந்த ஆத்மாக்கள் நிறைய இருக்கும். அதே மாதிரி ஆத்மாக்கள் இறந்து இறந்து வெளியே வருது இல்லைங்களா? அதெல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு பெருங்கூட்டமாக உருவாகும். அதே மாதிரி நல்ல எண்ணங்களோடு இருந்த இவருமே இவர் இறந்து வெளியே வரும்போது நல்ல அதிர்வுகளோடு இருக்கக்கூடிய ஆத்மாக்கள், சித்தர்கள், மகான்கள், யோகிகள், நல்ல ஆத்மாக்கள், புனித ஆத்மாக்கள், முன்னோர்கள், தெய்வங்கள், இதெல்லாம் ஒன்று சேர்ந்து அது ஒரு பெரும் கூட்டமாக உருவாகும். இப்படி ரெண்டு விதமான பெரும் கூட்டங்கள் உருவாகி தான் இந்த உலகை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த உலகிற்கே ஒரு போரும் எதிர்ப்பும் நடந்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் போர் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, நல்லதற்கும் கெட்டதற்கும். உடலுக்கு வெளியேயும் உடலுக்குள்ளே இருக்கும் பொழுதும், பூமிக்குள்ளே இருக்கும் போதும், பூமிக்கு வெளியேயும் இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதனால் எப்பொழுதுமே அசுரர்களும் இருக்கிறார்கள், தேவர்கள் இருக்கிறாங்க. தேவர்கள்லாம் நல்ல நோக்கத்தோடு இருக்கிறவங்க, அசுரர்கள்லாம் கெட்ட நோக்கத்தோடு இருக்கிறவங்க. நோக்கம்தான். அசுரர்கள்லாம் பெருசாக நீங்கள் பில்டப் கொடுத்துட்டுலாம் இருக்காங்க. அசுரர்களுங்கிறது கெட்ட எண்ணம், கெட்ட நோக்கம், கெட்ட செயல்கள் செய்கிறவர்கள் அசுரர்கள். நல்ல எண்ணம் நல்ல நோக்கத்தோடு கொண்டிருப்பவர்கள் தேவர்கள்னு சொல்லி வச்சாங்க அந்த காலத்தை. ஸோ அதனால் ஸோ இப்படி வந்து போயிட்டுருக்கு. அப்போ சாத்தானுங்கிறது எங்கே இருக்குது? நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. யார் யாரெல்லாம் கிறிஸ்தவனாக இருந்தாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, யார் யாரெல்லாம் கெட்ட எண்ணம், இந்த போட்டி, பொறாமை, எரிச்சல், பழி வாங்குறது, ஒருத்தன் நல்லா கூட நினைக்கிறது, இந்த மாதிரி ஒருத்தனுக்கு கெட்ட பழக்கங்கள், இது மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்குள்ள சாத்தான் தான் இருக்குது.
உங்க நான் என்கிற ஆணவம் அகங்காரம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சாத்தான் தான் இருக்குது. அதுதான் சாத்தான். அதைத்தான் இயேசு கிறிஸ்து சொல்கிறார். அவருக்குள்ள இருந்து சாத்தான் தான் அந்த எண்ணங்களை தூண்டி விடுகிறார். அதை வந்து அந்த அதை மீறி அவர் வந்து சாத்தானை அடக்குகிறார். அடக்கி அப்பாலே இப்போ சாத்தானே என்ற அந்த வார்த்தையை சொல்லி அந்த அதட்டுகிறார். மனதிலிருந்து அது சொல்லக்கூடிய அந்த சமிக்கைகளை அடக்குகிறார். கல்களை அப்பமாக்கு என்று சொல்லும் பொழுது அதை அடக்குகிறார். அது என்னமோ வெளியிலேருந்து ஒரு ஆள் வந்து சொன்னதா நினைச்சுக்க வேண்டாம். ஸோ இப்படி தான் முட்டாள்தனமாக இருக்கிறீங்க. அதனால சாத்தான் என்பது நமக்குள் தான் இருக்குது. யாரெல்லாம் எதிர்மறையாக இருக்கிறார்களோ அவர்கள் தான் சாத்தான். அது நீங்களாக இருந்தாலும் சரி, நானாக இருந்தாலும் சரி. யாரெல்லாம் நேர்மையாக நேர்மறையாக இருக்கிறீங்களோ, நல்லது செய்கிறீங்களோ, அன்பாக இருக்கிறீங்களோ, அமைதியாக இருக்கிறீங்களோ, பொறுமையாக இருக்கிறீங்களோ, நல்லா கருணையாக இருக்கீங்களோ, அவங்க எல்லாமே நீங்கள் பரிசுத்தவான்கள். நீங்கள் தான் ஹோலி ஸ்பிரிட், நல்லவர், தேவர் அப்படின்னு சொல்லலாம், தேவர்கள் அப்படின்னு சொல்லலாம். ஜாதியாக எடுத்துக்க வேணாம். ஸோ அதனால் தேவன் அப்படிங்கிற வார்த்தை வந்து நம்மளுடைய ஆத்மாவை குறிக்கக்கூடிய வார்த்தை. தேவன் அப்படிங்கிறது நம்ம ஆத்மா, நம்ம பியூரிஃபிகேஷன், ஒரு பியூரான ஒரு ஆன்மா, தூய்மையான ஒரு ஆன்மான்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து கெட்ட ஆன்மா, கெட்ட சக்தியுடைய சேர்ந்த ஆன்மா. இவனே இறந்துட்டாங்களா, இவங்க ரெண்டு பேர்த்துல இந்த கெட்டவனாக இருக்கிறவன் இறந்துட்டானா வெளியே போனதுக்கப்புறம் காட்டேரி ஜின்னு அப்படி இப்படின்னு மாறிடுவோம். புரியுதுங்களா? ஸோ சாத்தானுங்கிறது நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. அதனால் நிறைய பேர் வந்து சாத்தான், பேய், பிசாசு, நல்லது கெட்டதுன்னு குழப்பிக்காதீங்க. நல்லதெல்லாம் செய்து கொண்டே இருப்பவர்கள் நல் மனிதர்களாக, நல்ல ஆத்மாக்களாக சுற்று சுற்றி வருவார்கள் உடலை விட்டு வெளியேறின பின்பு. கெட்டதெல்லாம் செய்து கொண்டிருப்பவர்கள், கெட்டதாகவோ வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் உடலை விட்டு வெளியேறிய பின்பும் அவர்கள் இந்த மாதிரி பிசாசாகவோ பேயாகவோ சுற்றி கொண்டிருப்பார்கள். வாழும் பொழுது சாத்தானாக இருப்பார்கள். சாத்தான் என்பது நமக்குள் இருக்கும் எதிர்மறையான எண்ணங்கள், செயல்கள் எல்லாமே தாங்க சாத்தான். அதை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்க. வேற எங்கேயோ சாத்தான் இருக்கு. உங்களுக்கு கோபம், எரிச்சல், பொறாமை, போட்டி வந்தால் நீங்களே சாத்தான் தான். இதுதான் உண்மை. இது யதார்த்தத்தில் உண்மை. இதை எவன் ஏற்றுக்கொள்ள மனப்பக்குவம் உங்களுக்கு இல்லை. நான் ஏற்றுக்க மாட்டேன்னு இருந்தால் அப்புறம் அப்படியே கடக்க வேண்டியதுதான். ஸோ அதனால் இந்த புரிதல் வேண்டுற மக்களுக்கு இது பல ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இது கிறிஸ்தவர்களுமே புரிஞ்சிக்காமல் இருக்கிறாங்க. ஆயிரத்தெட்டு முளை மரத்தனை முடிச்சு வைக்கத்தனை பண்ணுறாங்க. ஆனால் கேட்டால் வெளியே வந்து நாங்கள் வந்து கரெக்டாக இருக்கிறோம், பரிசுத்தவான்கள்னு சொல்கிறாங்க. அவங்களுக்குள்ளேயே மதவெறி இருக்குது. நம்ம மதவெறின்னா வேறு ஒன்றும் இல்லைங்க. நம்ம மதத்தை பற்றி சொன்ன உடனே உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா நீங்கள் வெறி பிடிச்சி அலையிறீங்கன்னு அர்த்தம். எந்த மதத்தையும் திணிக்க வேண்டாம். அதுவே சுதந்திர தடுப்பு. ஒரு மனிதன் சுதந்திரமாக மதத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும், அது ஒன்று. அதே மாதிரி தான் மற்ற மதங்களும். இந்து மதம்னு சொல்லிக்கிட்டு திரியிறீங்க, அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, இந்து மதமாக இருக்கட்டும், இஸ்லாமாக இருக்கட்டும், எந்த மதமும் எந்த விஷயத்துலையும் ஃபோர்ஸிங் கொடுக்காதீங்க. மதவெறியே என்னை பொறுத்த வரைக்கும் சாத்தான் தான். ஒரு மத கடவுளையோ மத குருமார்களையோ பற்றி பேசிட்ட உடனே உங்களுக்கு கோபம் வருது, ட்ரிகர் வருதுன்னா நீங்கள் சாத்தான் தான். இப்போ நம்மளை பற்றி பேசுங்க, நம்மளை வணங்கக்கூடிய மகான்களை பற்றி பேசுங்க, ஏதோ சொன்னால் எனக்கு கோபம் வர வேண்டிய அவசியமே இல்லையே. ஆண்டவனே உங்களை அடிச்சு தூக்கி காலி பண்ணிட்டு போயிடுவான். நாம் எதுக்கு இடையில போயிட்டு தொல்லை கொடுத்துக்கிட்டு சொல்லலாம், அப்படி சொல்லாதீங்கப்பா, அது தவறு, அவங்க நாங்கள் பரிசுத்தமானவங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்காண்டி வந்து கெட்ட கெட்ட வார்த்தையில் பேசுறது, அசிங்க அசிங்கமாக பேசுறது, நான் ஒன்றுமே இல்லைங்க, ஒரு சின்ன வீடியோ தான் போட்டோம்.
அதுக்கு கிறிஸ்தவர் கூட்டமே சேர்ந்து வந்து என்னை பேசிக்கிட்டு இருக்காங்க அசிங்க அசிங்கமாக. நான் அப்போ பார்த்தேன், என்ன இயேசு கிறிஸ்து எவ்வளோ நற்கருத்துக்களை நல்ல போதனைகளை கொடுத்துருக்கிறாரு நம்ம குருநாதர், இவங்க என்ன இப்படி அசிங்க அசிங்கமாக பேசிட்டு இருக்கிறாங்க கிறிஸ்தவன்னு சொல்லிட்டு அப்படின்னு பார்த்தேன். ஸோ நிறைய மதவெறி பிடித்து திரிகிறார்கள், அது நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் மதங்கிற பேரில் நீங்கள் உள்ளே போய் நீங்கள் அட்டகாசம் தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே தவிர உங்கள்கிட்ட ஒழுக்கம் ஒழுக்கமே எதுவுமே இல்லையே. பைபிள் இருக்கிற ஒழுக்கமாக எதுவுமே இல்லையே, அவர் சொன்ன வச்ச ஆக்டிவிட்டிஸே ஒன்றுமே இல்லையே. அது முதல்ல போய் பைபிளை படிப்பீங்க, உங்களுக்கு வேறு என்ன தான் தெரியும்? முதல்ல அமைதியாக இருங்கய்யா, போய் முதல்ல உட்காந்து தியானிங்கய்யா. அந்த மனுஷன் என்னென்ன மாதிரி நடந்துக்கிட்டா அப்படி, என்னென்ன மாதிரி அவர் போதனைகளை கொடுத்தா அப்படி, என்ன ஊர் ஊராக போய் எல்லாரையும் பிடிச்சி தள்ளி விட்டுக்கிட்டு இருந்தாரா? தலை தலை பிடிச்சி தள்ளி விட்டுக்கிட்டு, காலை காலை பிடிச்சி இழுத்து விட்டுக்கிட்டு, ஊதி ஊதி துப்பி துப்பி தள்ளி விட்டுக்கிட்டு, கல் எடுத்து எறிஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி ஏதாவது பண்ணிக்கிட்டு இருந்தாரா? அவர் ஊழியம் செஞ்ச ஸ்டைல் எப்படி, அவர் எப்படி ஊழியம் செஞ்சார், நீங்கள் எப்படி ஊழியம் செஞ்சுட்டு இருக்கிறீங்க? இந்த மாதிரிலாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரியா இந்த கடவுள் தெய்வங்கள் நம்ம சைவ சமயங்களையும் மற்ற மதங்களையும் வழிபாட்டு முறைகளையும் கவனித்து பாருங்கள். ஊர் ஊராக போய் நம்ம ஆடிக்கிட்டுலாம் இருக்க தேவையில்லைங்க. ஒரு இடத்துல அமைதிப்படுத்துறது தான் ஆன்மீகம் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் கோவில் குளங்கள் அதிகமாக சத்தங்கள் போடுறது, இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு அடித்து சும்மா ரொம்ப இது பண்ணுறது, நாய்ஸ் பொல்யூஷன் பண்ணுறது, அந்த விழாக்கள் நடத்துகிறங்கிற பேரில் மக்களை துன்புறுத்துறது, வண்டி வாகனம் போகாமல் அட்டகாசம் பண்ணுறது, சத்தம் போடுறது, குதிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணாதீங்க. இது தெய்வங்களுக்கே பிடிக்காது. ஸோ இந்த மாதிரி நிறைய மதங்கள் இருக்குதுங்க. எல்லாமே மதவெறி. அந்த மதத்துக்குள்ளே அந்த மதத்துக்குள்ளே மதவெறியை தூண்டி விடுறது, சத்தங்கள் போட்டு மைக்கு போட்டு குழந்தைகள் பெரியவர்கள் தூங்கிட்டு இருப்பாங்க. அந்த மார்கழி மாதமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு மாதம் போட்டு சத்தத்தை போட்டு எழுப்பி அதை நாய்ஸ் பொல்யூஷன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு தனி மனித சுதந்திரத்தை இடையூறு பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே சாத்தான் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு உபத்திரவம் கொடுத்தீர்கள் என்றால் அதுவே சாத்தான் தான். மற்ற உயிர்களுக்கோ இயற்கைக்கோ பிரபஞ்சத்திற்கோ யாருக்கோ மனிதர்களுக்கோ ஆத்மாக்களுக்கோ நீங்கள் உபத்திரவம் பண்ணாதீங்க, தொல்லை கொடுக்காதீங்க, அவங்க சுதந்திரத்தில் தலையிடாதீங்க, அவங்க டென்ஷன் பண்ணாதீங்க, யாரையும் இடைஞ்சல் பண்ணாதீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையை வாழ விடுங்க. அவங்கவுங்க ஒரு ஆத்மாவாக வாழ வந்திருக்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆத்மா, ஒரு ஒரு ஆத்மா. இந்த ஆத்மாவுக்கு ஒரு தவறான செயல் செஞ்சீங்கன்னா அவருடைய கர்மாலாம் உங்களுக்கு வந்துடும். அதுவே உங்களுக்கு புரியல. அதனால் நிறைய பேருக்கு புரிய மாட்டேங்குதே. சாத்தான் சைத்தான் எல்லாம் நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. நல்லா நோட் பண்ணி பாருங்கள். ஒரு நேரம் கெட்டதாக இருக்கும் போதெல்லாம் உங்கள் மூஞ்ச போய் கண்ணாடியில் பாருங்கள், நீங்களே சாத்தான் மாதிரி தான் தெரிவிங்க. ஸோ அதனால் ரொம்ப கெட்ட பழக்கங்களும் பழகாதீங்க. குடிக்கிறவங்களும் சரி அதுலேருந்து மீண்டு வாங்க. செக்ஷுவலான பிரச்சனைகள் இருக்கிறவங்களும் மீண்டு வாங்க. அது கடவுள் தெய்வம் ஆன்மீகம்னு போனீங்கன்னா தான் மீண்டு வர முடியும். நீங்களே பாவம் மன்னிப்பு கேளுங்க. மன்னிப்பு கேட்கணும் கடவுள்கிட்ட, மன்னிச்சிருக்கு நான் இனிமேட்டு செய்ய மாட்டேன்ட்டு. அந்த குணம் உங்களுக்கு வராதே, அவ்வளோ சீக்கிரம் சரண்டர் ஆக மாட்டீங்கல்ல. நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அப்படின்ட்டு இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அப்படியே இருக்க வேண்டியதான். ஸோ சாத்தான் சைத்தான் பேய் பிசாசு எல்லாமே நாம தான். அந்த சாத்தானிக்கு எண்ணத்தோடு இருக்கிறவங்களாம் ஒன்று கூடி ஒரு ஒர்ஷிப் பண்ணுவாங்க, அது சாத்தான் சபைன்னு சொல்லுவாங்க. இந்த கெட்ட எண்ணங்களோடு இருக்கிறவங்களாம் ஒரு மாதிரி கூட்டம் சேர்ந்து அவங்க ஒரு மாதிரி ஆர்கனைசேஷன் பண்ணிக்கிட்டு அவங்க மக்களை ஆளணும்னு சொல்லி ஒரு கூட்ட மக்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அது வந்து ஒரு ஒரு கூட்ட மக்கள் அதை இயங்கிக்கிட்டு இருக்கிறாங்க நமக்கு பின்னாடி. அது அது சொன்னாலும் உங்களுக்கு புரியாது. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு புரியுதோ இல்லையோ, அவங்களுக்கு தெளிவாக புரியும். யாரை சொல்கிறேன் எப்படி சொல்கிறேன்னு தெரியும். அதனால் இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மக்களுக்கு கொண்டு போய் சேருங்க. நிறைய கருத்துக்கள் நம்ம சொல்கிறோம், அது மக்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியல. இதெல்லாம் முன் மகான்களே சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. நம்ம ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அதை புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டியில் நீங்கள் இல்லை. எதை சாத்தான்னு சொல்லியிருக்காங்கன்னு புரிஞ்சுக்கிற கெப்பாசிட்டியில் இல்லை. சரிங்களா? புரிஞ்சுக்கணும். நம்ம தான் நம்மளை தாண்டி அருவமாக இருக்கிறது இருக்குது. உடலை தாண்டி நம்ம உடலுக்கு அப்பாற்பட்ட உலகம் இருக்குது. அதெல்லாம் கண்ணுக்கு தெரிஞ்சால் பயந்துருவீங்க. அதனால் அதை இறைவன் மறைச்சி வச்சிருக்கிறாரு. அதனால் நம்மளை சுற்றி நிறைய நெகட்டிவிட்டிஸ் இருக்குது, நிறைய சுற்றிக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் பார்க்கக்கூடிய அளவுக்கு கண்ணை விழிப்பு அடைஞ்சிருச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். பார்த்து பார்த்து பயந்துக்குவீங்க. குழந்தைங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. குழந்தைங்களுக்கு, சின்ன சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த அருவமாக இருக்கிற சக்திகளை பார்க்க முடியும். பேய் பிசாசு இருக்கிறீங்களா, அதுங்கெல்லாம் குழந்தைங்க பார்க்குங்க, மிருகங்கள் பார்க்கும், பறவைகள் பார்க்கும், இயற்கையில் ஒத்திசைவாக இருக்கிறவங்களாம் பார்ப்பாங்க. இயற்கையோடு ஒன்றி போயிருக்கக்கூடிய உயிர்கள்லாம் பார்க்கும். நம்ம தான் இயற்கையோட ஒன்றி இல்லையே, நம்ம தான் இயற்கையை விட்டு வெளியே வந்துட்டோமே. எப்படி வேணாலும் வாழலாம்னு வாங்குறோம், எதை வேணால் திங்கிறோம், என்ன வேணால் பண்ணுறோம், எப்படி வேணாலும் இருக்கணும். யார் நம்மளை பார்க்க போகிறான்னு இருக்கிறீங்க? அங்கே ஒருத்தர் மேலே உட்காந்து உங்களை பார்த்துருக்கிறாங்கிறது உங்களுக்கு தெரியல. அது மேலேனா என்னங்க, வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த வெட்ட வெளியிலிருந்து ஒரு கேமரா, இதுதான் பிக் பாஸ். நாம தான் நடிகர்கள், நம்ம நடிக்க வந்திருக்கிறோம். இது வந்து ஒரு எண்பது வருட வாழ்க்கை, என்ன எழுபது வருட வாழ்க்கை, அறுபது வருட வாழ்க்கைன்னு ஒவ்வொருத்தருக்கு கொடுக்கப்பட்டிருக்கு, நூறு வருட வாழ்க்கைன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பிக் பாஸ்க்குள்ளே வந்திருக்கிறோம். இதெல்லாம் எப்படி வாழ்கிறோம், என்ன பண்ணுறோங்கிறது ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு பின்னாடி வீடியோவில். ஆடியோ ரெக்கார்டோட அவர் அப்பப்போ அப்பப்போ இந்த மாதிரி நம்மள மாதிரி மனிதர்களை அனுப்பி அனுப்பி ஆடியோ மாதிரி உங்ககிட்ட பேசுவார். அதை நீங்கள் கேட்குற நிலமையில இருக்கணும். எச்சரிக்கை பண்ணுவார், இதை பண்ணாத அதை பண்ணாத. நல்ல மனிதர்களை அனுப்பி அனுப்பி, குருமார்களை, யோகிகளை, சித்தர்களை அனுப்பி அனுப்பி கடவுளை எச்சரிக்கை பண்ணுவார். இப்படி போ, இவர் வழியில் போய் இவர் சொல்கிறத கேளு அப்படின்னு ந நன்னெறிப்படுத்துவாங்க, நல்லதை சொல்லி கொடுப்பாங்க. அதை தான் நீங்கள் கேட்க மாட்டீங்களா? இந்த வீடியோ மிஞ்சி போனால் எத்தனை பேர் பார்க்குற போகிறீங்க? ஏன் நம்ம வீடியோவே எடுத்து பாருங்கள், யாரும் பார்க்க போகிறதில்ல. நல்லதை எவனும் பார்க்க தயாராக இல்லை. இந்த மாதிரி கேளிக்கையான விஷயங்கள், வெட்டி கதை பேசிக்கிட்டு இருக்கிறது, சினிமா நடிகர்கள் பேசுகிறது, சினிமா படம் பார்க்குறது, இப்படி சுற்றிக்கிட்டு திரியுங்க ஒரு விட்ட மாதிரி தான். ஸோ அதனால் சாத்தான் அப்படிங்கிற விஷயத்துக்கும் ஒரு தெளிவு கிடைச்ச மாதிரி தான், புரிஞ்ச மாதிரி தான் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம சொல்கிறதெல்லாம் மக்கள் வந்து எப்பொழுதுமே வந்து எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளுங்கள். இதெல்லாம் உண்மை, சத்தியம். சரியா? நம்ம சொல்கிற விஷயங்களெல்லாம் இறைவன் உணர்த்தி, நம்ம குருமார்களை உணர்த்தி சொல்கிறோம். அதனால் சாத்தானாக இருக்காதீங்க. நீங்கள் சாத்தானாக இருக்கீங்களா, பரிசுத்தமானா இருக்கிறீங்களா அப்படிங்கிறத பாருங்கள். உங்களுக்குள்ள நல்ல எண்ணங்கள் கொண்டு வாங்க. தவறாக இருந்தால் கூட ஒன்றும் தப்பு இல்லை, மன்னிப்பு கேளுங்க, இறைவன் மன்னிச்சிருவார். தவறாக கூட இருக்கிறீங்க, தப்பாக இருக்கீங்கன்னா மாற்றத்தை கொண்டு வாங்க. அந்த மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நிகழ்ச்சிகளை நாம் நடத்துகிறோம். ஒரு தனிப்பட்ட முறையில் உங்கள் வாழ்க்கை மாறணுங்கிறதுக்காக ஒரு நிகழ்ச்சிகள் ஏற்படுத்தியிருக்கோம். முடிஞ்சால் அதில் கலந்துக்கிட்டு மாற்றத்தை ஏற்படுத்திக்கிங்க. இல்லை நீங்களே உங்களுடைய தெய்வங்கள்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டு, இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்டு இது பண்ணுவோம். ஆன்மீகத்தில் பயணிச்சு போங்க. ஏதோ ஒரு கடவுள் பிடிச்சிக்கங்க, ஏதோ ஒரு குருவை பிடிச்சிக்கங்க, ஏதோ ஒன்று சரியான நல்ல நிலையில் இருக்கிறேன். உங்களுக்கு எங்கே அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி கொடுக்குதோ அந்த இறைவனை தேடி போங்க. அவரே உங்களை அழகாக வழி நடத்தி கொண்டு போய் உங்களை வழி நடத்துவார். ஸோ கட்டாயம் எல்லாருக்கும் குரு தேவை, ஒரு ஆன்மீக குரு தேவை. அது சித்தராக இருக்கலாம், யோகியாக இருக்கலாம், உயிரோடு இருக்கலாம், உயிர் இல்லாமல் இருக்கலாம், மகானாக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம். உங்கள் கண்களுக்கு முன்பாக ஒரு குரு தேவை. அவரை பிடித்துக் கொள்ளுங்கிற அழகாக உங்களை ஆன்மீகத்தில் வழி நடத்துவார். ஆன்மீகமாக இருங்கப்பா, மதங்களை கடந்து ஆன்மீகமாக இருங்க. அப்போ தான் புரியும். மதங்களுக்குள்ளேயே இருந்தால் அது சொல்கிறது தான் சரின்னு நினச்சிக்கிட்டே இருப்பீங்க.
அதை விட்டு வெளியே வரவங்களை விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஒரு ஒரு குறிப்பிட்ட வசூல் தேவைப்படுது. அதனால் வந்து நிறைய விஷயங்கள் இது அரசியல் இருக்குது இதுக்குள்ளே. அதனால் புரிஞ்சுக்கிட்டு எந்த மதமாக இருந்தாலும் சரி பார்த்து கொஞ்சம் கவனமாக இருங்க. எது உண்மை எது பொய் நீங்கள் தியானித்து பார்த்தா தான் தெரியும். நீங்கள் கேட்காம அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மைன்னு நினச்சிட்டு இருக்க வேண்டாம், நான் சொல்கிறதும் உண்மைன்னு நினச்சிக்க வேண்டாம். சாத்தானுங்கிறது நாம் அறிந்த வரை, நாம் பயணித்த வரை நமக்குள் தான் இருக்கிறது. நான் நான் எப்ப நான் எப்போல்லாம் கெட்டவனாக இருக்கிறேனோ அப்போல்லாம் எனக்குள்ளே சாத்தான் இருக்கிறான். எப்போல்லாம் நல்ல அதிர்வுகளோடு இருக்கணும் அப்போ எனக்கு நல்ல அதிர்வுகள் நம்மை நோக்கி வரும், நல்ல ஆன்மாக்கள் நம்மை நோக்கி வரும், இரையாற்றல் நமக்குள்ளே வரும். நல்லா நோட் பண்ணி பாருங்கள். எப்போல்லாம் டென்ஷனாக கோவமாக உங்கள் குடும்பத்தில் இருக்கிறீங்களோ அப்போல்லாம் பெரிய பெரிய இழப்புகள் ஏற்படும். அதனால் குடும்பத்துக்குள்ளே ஒரு அமைதி, இணக்கம், பிரார்த்தனை, நல்ல வாசனையாக சுத்தமாக தூய்மையாக வச்சுருங்க. எந்த வீடு தூய்மையாக இருக்குது கொஞ்சம் சுத்தபத்தமாக வச்சுருங்க. கெட்டது ஆன்மாக்கள்லாம் வெளில வந்து உள்ளே வந்துடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. தீய சக்திகளோட ஆக்கிரமிப்பு அதிகமாக இருக்குது, பலரோட உடல்களை ஆக்கிரமிக்குது. கொஞ்சம் கவனம். குழந்தைங்கள்லாம் பார்த்து பயப்படும், கொஞ்சம் கவனமாக இருங்க. குழந்தைகள் ரொம்ப அழுதுகிட்டே இருக்குன்னா பார்த்துக்குங்க. ஏதோ ஒரு தீய சக்தி அந்த வீட்டுக்குள்ளே புகுந்து அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருக்கும். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பாருங்கள். நிறைய தீய சக்திகள் நிறைய இடத்துல இருக்குதுங்கப்பா. வீட்டுக்குள்ளே போய் பார்த்தாலே தெரியுது. குழந்தைங்களாம் பாவம் நிம்மதி இல்லாமல் இருக்குதுங்க. உங்களுக்கு தான் புரிய மாட்டேங்குது. குழந்தைங்க கண்டுபிடிச்சிருங்க, சென்ஸ் பண்ணிடுங்க. அது ஒரு மூளையை பார்த்து கற்றுங்க, எதையாவது பார்த்து கற்றுங்க, ஏதோ பொம்மையை பார்த்து கற்றுங்க. வீட்டுக்குள்ளே ஏதோ ஒரு ஒரு அசௌகரியமாக ஃபீல் பண்ணுங்க. வீட்டுக்குள்ளேயே வராதுங்க. வீட்டுக்குள்ளே போனாலும் சண்டை வரும். கோயிலுக்கு போயிட்டு வந்தால் வீட்டுக்குள்ளே சண்டை வரும். கோயிலுக்கு போகிற இடத்துல சண்டை வரும். அப்படின்னா எந்த இடத்துக்கு போகணும் எந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு பாருங்கள். அதனால் சாத்தானுங்கிற விஷயம் வந்து பல மதங்களுக்குள்ளே பரவி கிடக்குது. அது சுருக்கமாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு சபை நடத்தினார் ஒரு பாஸ்டர். அந்த சபைக்கு போனேன். அந்த சபையே பதினோரு மணிக்கு தான் ஆரம்பிக்கும். நடு நேரம் பன்னெண்டு மணி அந்த மாதிரி நேரத்தில் தான் சபையை ஆரம்பிக்கும். எதர்ச்சியாக போக வேண்டிய சூழ்நிலை. அப்போ நம்ம போனோம். போகும்போது அந்த பாஸ்டர் வந்து ஒன்றுமே இல்லைங்க. இயேசுடைய படங்கள் இல்லை, சிலுவை இல்லை, எதுவுமே இல்லை, கே மாதா இல்லை, எதுவுமே இல்லை. கேட்டால் அதெல்லாம் வைக்கக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னால் அது ஒரு கருத்து. சரி, இவங்களோட ஐடியாலஜி வேறு மாதிரி இருக்குமோ அப்படின்ட்டு நான் போகிறேன். எம்டியாக இருக்குது. ஒரு அந்த சபையில் என்னென்னமோ கட்டுறாங்க கட்டுறாங்க ஆடுறாங்க பாடுறாங்க குதிக்கிறாங்க உதறாங்க, ஏதோ அப்படிலாம் பண்ணாங்க. சரின்னு சொல்லிட்டு அப்புறம் கடைசியாக ஜெபம் பண்ணுறேன்னாரு. சரின்னு சொல்லி தலைமையில கை வச்சார். நம்ம அப்போ தியானத்தில் இருந்தோம், ரொம்ப தியானத்தில் இருந்தோம். ஒரு எனர்ஜிஸை சென்ஸ் பண்ண முடியும், என்ன மாதிரி ஆற்றல் ஒருத்தர்கிட்ட இருக்குது அப்படின்ட்டு. அப்போ தலைமையில கை வச்சோடனே அவர் அவர்கிட்ட இருந்து ஒரு கெட்ட சக்தி, அவருக்குள்ள ஆன்மா, அவருக்குள்ள ஒரு தீய சக்தி இருக்கிறத தெரிஞ்சுது. என்னடா இவர் உடம்புல இது இருக்குதே, பாஸ்டர்னு சொல்லி சுத்தபத்தமாக யோகியமாக வெள்ளையும் சொல்லையுமா இருக்கிறாரு, இவர் உடம்புல இவ்வளோ பெரிய தீய சக்தி இருக்குதுன்னு தெரிஞ்சுது. அது ஒரு ஒரு மாதிரியான ஒரு நெகட்டிவிட்டியான ஒரு சர்ப்பமான ஒரு சக்தி. அது எப்படி சொல்கிறதுனா, மற்றவங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய ரத்தங்களை உறிந்து உறிந்து கொள்ளக்கூடிய ஒரு சக்தி அது. அப்புறம் அவர் ஸ்டாப் போட்டு உரியிற மாதிரி அது உறிஞ்சிரும். அந்த மாதிரி ஒரு விஷயத்த அவர் முயற்சி செஞ்சார். ஆனால் நம்மக்கிட்ட அது வேலைக்கு ஆகலை. ஏன்னா நம்மக்கிட்ட சித்தர்களுடைய அருள் இருக்கிறதுனால பாம்பாட்டி சுவாமிகள் எனக்கு சொல்லிக் கொடுத்த முத்திரைகள்லாம் தெரியுங்கிறதுனால ஒரு சில ஆசன முத்திரைகள் நமக்கு தெரியும். அதை வந்து அந்த நேரத்தில் நான் போட்டேன். ஒரு சில முத்திரைகள் போட்டோம்னா நம்ம உடம்புலேருந்து ஒரு இன்ச்சு கூட ஆற்றலை உரிய முடியாது. அப்போது அது செஞ்சங்காட்டியும் அது கொஞ்சம் கா அந்த நேரத்தில் நமக்கு கொஞ்சம் அது பயனுள்ளதாக இருந்துச்சு. அப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஓ இங்கே இங்கே சாத்தானுங்கிற பேரில் இருக்கக்கூடியது நல்லதாக இருக்குது, சபைகளாக இருக்குது, கோவில்களாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் இங்கே நிறைய இது வந்து நல்லதுன்னு உங்கள் முன்னாடி இருக்கிறதெல்லாம் சிலது கெட்டதாக இருக்குது, கொஞ்சம் கவனமாக பாருங்கள். அதுக்காக எல்லாத்தையும் நான் சொல்லலை. ஒரு சில கிறிஸ்தவ ஆலயங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து போங்கன்னு தோணுது. அங்கே போனால் தூக்கம் வருது, அங்கே போனால் எனக்கு சுறுசுறுப்பாக இல்லை, ஆரோக்கியமாக இல்லை, லாஸ் ஆகுது, அங்கே போனால் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, சிரிப்பு இல்லை, புன்னகை இல்லை, அங்கே போனால் ஒரு மாதிரி எனர்ஜி ட்ரை ஆகுது, அங்கே போனால் எனக்கு அசைவமாக சாப்பிட தோணுது, இப்போ பார்த்தாலும் கறி தின்னுக்கிட்டே இருக்குன்னு தோணுது, அங்கே போனால் ஒரு மாதிரி வெறி வருது, கோவம் வருது, வீட்டுக்கு வந்தால் சண்டை வருது, சுத்தபத்தம் இல்லை, நாத்தம் அடிக்குது, வீடு சுத்தபத்தமாக இல்லை, இப்படிலாம் நடக்குதுன்னா அந்த மாதிரி சபைகளுக்கோ அந்த மாதிரி மனிதர்களுடைய பழகாதீங்க, அந்த மாதிரி வீடுகளுக்கோ போகாதீங்க. ஏன்னா அது கெட்ட சக்திகள் அதை தான் விரும்பும். கெட்ட விஷயங்களை வீட்டை நோக்கி ஏதோ ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். வண்டு வரும், பாம்பு வரும், பூச்சி ஏதாவது செத்து போகும், வீட்டுக்குள்ளே ஏதாவது ஏதாவது இறந்துக்கிட்டே இருப்பாங்க, தடங்கள் ஆகிட்டே இருக்கும். இதெல்லாம் நடக்குதுன்னா நம்ம தவறான ஃபா ஆன்மீகத்தை ஃபாலோ பண்ணுறோம், தவறான ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம்னு அர்த்தம். ஸோ அதுவும் சாத்தான் செய்யக்கூடிய ஒரு வித்தை தான் வேறு மனிதர்கள் மூலம். அதனால் நிறைய கண்ணுக்கு தெரியாத அருவ சக்திகள் பலருடைய பலருடைய உடம்புல ஆக்கிரமித்து அது ஒரு மதமாகவும் அது ஒரு ஆன்மீகமாகவும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மனுஷன் சொட்டவனு விழுகிறதெல்லாம் நீங்கள் பெரிய இதாக நினச்சிக்காதீங்க. நம்ம உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் பவரை உறிஞ்சிட்டான், அப்போ உலதானே செய்வோம். அதனால் புரிஞ்சுங்க, நிறைய இடங்களில் சபைகள்ங்கிற பேரில் மனிதர்களுடைய குளுக்கோஸ் பவர், அதாவது ரத்த ஓட்டத்தை உரியக்கூடிய காட்டேரிகள், ரத்த காட்டேரிகள் வந்து சபை தலைவர்களாக பாஸ்டர்களாக வந்திருக்கிறார்கள். அதெல்லாம் அவங்களுக்கு உடம்புக்குள்ளே தீய சக்தி இருக்கும், கொஞ்சம் கவனமாக இருங்க. நல்ல சக்தி இருந்தால் நம்ம விழமாட்டோங்க, அனாவசியமாக விழமாட்டோம். நம்மளுக்கு உடம்பு எந்த ஒரு விஷயமும் நடக்காது. முறையாக தீட்சை கொடுக்கும்போது தான் அது உதருமே தவிர மற்ற நேரங்கள் கிட்ட போனால் விழுகிறது, ஒரு மாதிரி ஆகிறது, சோர்வாகிறது அதெல்லாம் நடக்காது. சுறுசுறுப்பாக இருக்குங்க. நான் வந்து ஒரு கத்தோலிக்க சபையில் தான் ஞானஸ்தானம் பெற்றேன். ஆரம்பத்தில் கிறிஸ்தவத்தில் தான் இருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ மதத்தை கடந்து ஆன்மீகத்தில் இருக்கிறோம். ஆனால் வந்து அப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு சந்தோஷமாக இருக்கும். அது கத்தோலிக்க சபை, அதில் வந்து மேரி மாதா வணங்குவாங்க, ஜபம் நடத்துவாங்க, இயேசு வணங்குவாங்க, எல்லாமே இருக்கும். அப்போ நான் சர்ச்சுக்கு போகும்போதே ஹாப்பியாக இருக்கும், அங்கே இருக்கும்போது ஹாப்பியாக இருக்கும், எனர்ஜெட்டிக்காக இருக்கும், வரும்போது செம்ம எனர்ஜி ஃபுல்லாக இருக்கும், ஹாப்பியாக இருக்கும், சுறுசுறுப்பாக இருப்பேன், சந்தோஷமாக இருக்கும், நிம்மதியாக இருக்கும். ஆனால் இந்த சபைகளுக்கெல்லாம் போய் பார்க்கும்போது இது என்னடா இது ஒரு புது ட்ராக்காக இருக்குதுன்னு போய் பார்த்தா அதான் தெரியுது, இந்த மாதிரி ஒரு சாத்தான்கள் வந்து இந்த மாதிரி சபைகளை நடத்திக்கிட்டு இதுக்குள்ள பாஸ்டர்கள்ங்கிற பேரில் சில பேர் வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதை நான் கிறிஸ்டியானிட்டியில் பார்த்த ஒரு மோசடி, கோல்மால் நிறைய விஷயத்துல இருக்குது, எல்லா மாதத்துலேயும் இருக்குது, இந்த மாதத்துன்னு இல்லை, மற்ற மாதத்துலேயும் இருக்குது. இதை மட்டும் சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. கிறிஸ்டியானிட்டி நிறைய டெனாமினேஷன் இருக்குது, அது எல்லாமே சரின்னு சொல்லிட முடியாது. எல்லாத்தையும் நான் தப்பு சொல்லலை, அதனால கிறிஸ்தவர்கள் வரைஞ்சு கட்டிட்டு வர வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரி ஒரு சில இடங்கள் கிறிஸ்தவ சபை என்ற பெயரிலே சாத்தான் ஊடுருவி அவர்கள் உடம்பில் இருந்து நடத்தி கொண்டு நடத்தி கொண்டு இருக்கிறது. அதை நான் நேரடியாக பாதிக்கப்பட்டு உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ஒரு ஹீல் பண்ணோம், அதை நம்ம பாடியை வந்து கிளன்சிங் பண்ணி ஒரு எர்த் எலமெண்ட் மூலிமா ஒரு நேச்சுரல் மூலிமா ஹீல் பண்ணிக்கிட்டோம். பட் ஆனால் இது எல்லாருக்கும் நடக்காது இல்லை. சாதாரண குழந்தைகள் பிள்ளைகள்லாம் போய் தை தலைமால கை வச்சு கை வச்சு எனர்ஜிஸை சக் பண்ணிக்கிட்டா மயங்கி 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 விழுந்துருவீங்க. ஏன் மயங்கி விழுந்தீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. அவங்க உடம்புல இருக்கிற குளுக்கோஸ் பவரை உறிஞ்சிருக்கான்னு அர்த்தம். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரி ஆட்களை நான் பார்த்துட்டு மிரண்டுட்டேன். என்னடா இப்படிலாம் சாத்தான் ஊடுருவி இருக்குது, தீய சக்திகள் ஒருத்தருடைய ஆக்கிரமிச்சு நடந்துக்கிட்டு இருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ நான் சொன்ன விஷயங்களை புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சாத்தான் என்பது நமக்குள்ளும் நமக்கு வெளியேயும் நிறைய இருக்கிறது. கொஞ்சம் கவனமாக இருங்கள். நன்றி. நல்லது.